ஒருத்தங்களை லவ் பண்ணேன் அஞ்சு வருஷமா. வீட்டில் வேற ஒரு பொண்ணை பார்க்குறேன். வே
இப்போ என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு பத்தொம்போது.
அப்போ பதினாலு வயசுல இருந்து லவ் பண்றீங்க.
ஒரு டைம் எங்கள் ஊரில் ஆட்டோ எல்லாம் போடுவாங்க இல்லை, ஆட்டோ போடுவாங்க.
ஆட்டோ போடல்னா என்னது?
오빤 강남스타일. 강남스타일.
அப்போது வீட்டிலலாம் கூட்டின்னு போக மாட்டாங்க. அப்புறமா அடுத்த நாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொன்னாங்க, நீ ஒன்று பண்ணு, இந்த நம்பர் நான் ஒரு நம்பர் எழுதி தரேன், அவனுக்கு போய் போயிட்டு அவங்க சொல்கிற மாதிரி ஹாய் மாமா நல்லா இருக்கீங்களா, நான் யாருன்னு தெரியலையா அந்த மாதிரி
என்னடா கற்பனை உலகத்துல இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா?
இதெல்லாம் பேச சொன்னாங்க. எனக்கு தெரியல, எங்கள் அக்காவுக்கும் தெரியல. எங்கள் அக்காவும் அப்போது ஏஜ் கூட எங்கள் அக்கா அட்டன் பண்ணல.
நீங்களாம் பெரிய காதல் குறுப்பாட.
ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் அவங்க என்னை பார்த்தாங்க. நான் அப்போது சின்ன வேணா மிடி போட்டுன்னு இருந்தேன்னா அவங்க வந்து பார்த்துட்டு, நீ சின்ன பொண்ணாக இருக்க, நீ ஏன் இப்படி பேசின அப்படின்னாலாம் கேட்டாங்களா. ஓ நான் தான் பேசினேன், இந்த அக்கா தான் பேச சொல்லுச்சு அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஆ நீ சின்ன பொண்ணாக இருக்க அப்படிலாம் பேசக்கூடாது சரியானாங்களா. இல்லை அப்படியெல்லாம் பேசலாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நானாக சொன்னேன்னா.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா. ம்.
அதுக்கப்புறமா மறுபடியும் பண்ணிட்டே இருந்தேன்னா நானே தான் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
ஏன்
இவங்க பேச வச்சுட்டாங்கல்ல, அதனால எனக்கு பேசணும்.
அப்புறம் உனக்கு ரொம்ப பிடிச்சது அது பேசுறதுக்கு.
ம் பிடிச்சதா நானும் பேசினேன்னா
இது குழந்தைய கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
பேசினேன்னா பே
எனக்கு அந்த பொம்மை பிடிச்சதா நான் வாழ சொன்னேன்னா அந்த பொம்மையோட விளையாடினேன்னா மாதிரி இருக்கு.
அதுக்கு
ஸ்கூலுக்கு போகாம மத்ததெல்லாம் பண்ணியிருக்கேன் நீ. ம்
உடனையோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பான்.
அதுக்கப்புறமா இப்போ ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி அது கொஞ்ச நா ஒரு ஒரு பேசிட்டு தான் இருந்தோம்.
பேச்சு மட்டும்தானா? வேற
சரி.
ரெண்டு வருஷமா பேசிட்டு தான் இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
வேற ம்
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான்.
போய் சொல்லக்கூடாது, சொல்லு.
ம்
என்னதும்
தப்பு பண்ணேன். ஒரு வழி இருக்கும், அங்கே யாரும் வரமாட்டாங்க, எப்பயாவது ஒருத்தவங்க தான் வருவாங்க. அந்த வழியில கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு என்னது நீ எனக்கு ஒரு கிஸ் கொடு அந்த மாதிரிலாம் பேசினாங்களா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுறப்பா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேசும்போது இந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க, அவன் பேசினே இருக்கும்போது நீ கிஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
ஃபோனில். அதனால அப்போ வந்தது தான் இது. எனக்கு அப்போனா தெரியல, ஏன்னா அது லவ் அப்போ நான் கொடுத்துட்டேன் ஃபோனில் தானே, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோங்கல்ல, இதில் போய் என்னக்குதுன்னு சொல்லி நானும் கொடுத்துட்டேன்.
இல்ல நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னியே, இதைத்தான் சொன்னியா?
ம் இன்னமும்
எங்க என்னது இன்னமும்?
இன்னமும் தப்பு தப்பா எல்லாம்.
என்ன
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அந்த பையன் வீட்டுல வசதியானவங்களா?
தெரியல மேம், அவ்வளோவா எனக்கு தெரியாது. ஒரே ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு நாளைக்கு தான் அவங்க வீட்டில் போய் இருந்தேன். அவங்க
கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ?
போன மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி.
சரி, கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம்?
ஹலோ.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து.
இந்த மாதிரி தான்.
எவ்வளவு நாள் சேர்ந்து வாழ்ந்தீங்க?
ரெண்டே நாள் தான் மேம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
செத்துருவோம். ஓப்பனிங் பேசினப்ப இருந்தே செத்துருவோம் செத்துருவோம்.
சாவு சாவும்ல.
லவ் பண்ணாமையா ஷெட்டுக்கு கூட்டிட்டு போனீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி.
இருக்கிறது எனக்கு எப்படி
தயவு செஞ்சு இங்கேயாவது உண்மையா பேசுங்க, உண்மையா சொல்லுங்க.
பேசணும்.
ஏ
இவங்க வீட்ல என்ன பண்ணாங்க, பானிபூரி அண்ணாவையும் இவங்களும் ஒரு வண்டியில வந்துட்டாங்க பாஸ்டா. போண்டா இந்த இவங்க
போண்டா அண்ணாவா அது?
அவங்க போண்டா கடை வச்சிருக்கிறதுனால அவங்கள போண்டா தான் மேம் சொல்லுவாங்க. அதனால அந்த அந்த அண்ணாவை என் கூட அந்த அண்ணாவை என் கூட அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இவங்க என்ன
பயப்படாம உட்காருங்க. அவ பாருங்க என்ன தைரியமா உட்கார்ந்து.
பயந்து ஓடுறதுக்கு நான் என்ன பல்லு புடுங்கின பாம்புன்னு நினைச்சியா?
ஒரு பவுன் தாலி போட்டாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. நான் போட்ட ஒரு கொஞ்சம் கூட என் என்கிட்ட நகையே இல்லை. ஒரே ஒரு யோசிச்சு பார்க்காத மாதிரி பண்ணாங்க கல்யாணம்.
இவரே பண்ணாரா? இவரா?
இவங்க தான் பண்ணாங்க மேம். நானே யோசிச்சு பார்க்காத மாதிரி.
ட்ரெஸ்ஸும் எதுவுமே இல்லாமல் இருந்தாங்க. ட்ரெஸ்ஸும் எடுத்தாங்க எல்லாமே. அதுக்கு மட்டுமே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு. எனக்கு பழைய பேண்ட்டு இருந்துச்சு, ஒரு சர்ட்டு மட்டும் தான் மேடம் எடுத்தேன். வேறு
இதுல யாரு பானிபூரி யாரு போண்டா?
இவங்க தான் மேம் பானிபூரி, இவங்க போண்டா. கடை வச்சிருக்காங்க, அவங்கள அப்படி சொல்லுவாங்க.
வாழணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வருமா மேடம்?
என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர், என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதைச்சிட்டு போறீங்களா டீச்சர்.
என்ன பிரச்சனைனே தெரியாம எப்படின்னா நீங்க இப்போ வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்றதுக்கு வந்துக்கிறீங்க?
வாழணும்னு நினைச்சா எதுக்கு மேடம் அந்த மாதிரி வார்த்தை சொல்லணும்? வாழணும்னு நினைச்சாங்கன்னா அந்த பாய்சனை அவங்க வாயில போயிருக்காரு. நான் தாலி கட்டாத முன்னாடி அவங்க சாப்பிட்டுருக்கலாம், நான் ஏத்துக்கிறேன். அந்த பொண்ணுக்கு உயிருக்கு எதுவும் ஆயிரக்கூடாது.
அஞ்சு வருஷம் லவ் பண்ணிருக்கேங்க, அப்பா எல்லாம் அப்படி பேசினாலா?
அதுக்கு முன்னாடி நாலஞ்சு டைம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு பெங்களூர்ல எனக்கு சும்மா சொல்லிடுவாங்க மேடம். அடி
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மேடம் ரெண்டரை வருஷம் சிம்மை மாத்தியும் வந்து நீ இவ்வளவு பேசிட்ட, நான் பிரெக்னன்ட் ஆகிறேன், எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க மேடம்.
பிரெக்னண்டா? போன்ல பேசினா பிரெக்னன்ட் ஆவாங்களா?
சொன்னாங்களா? அவங்க ஃப்ரெண்டே சொன்னாங்க மேடம். அது நம்பர் வாங்கி
பேசினா எப்படிப்பா பிரெக்னன்ட் ஆவாங்க?
இவங்க சொன்னாங்க.
நீங்க எதுக்கு அப்புறம் நம்புனீங்க? எது